அழகுபடுத்தி பார்க்கறதுக்கு பிரம்மாவே பிரம்ம குமாரிகளாக வந்திருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் காயத்ரி. இன்னைக்கு நம்ம கூட செல்லம்மாள் பாட்டி இருக்காங்க. அம்மாவுக்கு எழுபத்தி இரண்டு வயதாகுது. அம்மாவுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நாள். இன்னைக்கு அவங்களுக்கு நம்ம முழுவதுமாக எல்லா பற்களையுமே எடுத்துட்டு இம்பிளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக பல்லு கட்ட போகிறோம். இன்னைக்கு சிகிச்சையோட முதல் நாள். அம்மாவுக்கு மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையும் கடவாய் பற்கள் கிடையாது. முன் பற்களும் ஈறு பிரச்சனையினால பலவீனமாகி பற்களுக்கு நடுவில் இடைவெளியும் ஏற்பட்டு பற்கள் வெளியிலையும் நகர்ந்து வந்திருக்கு. இந்த பற்கள்னால அவங்க இவ்வளோ நாள் சந்தித்த பிரச்சனைகள் என்ன, இந்த சிகிச்சை பண்ணுறதன் மூலமாக அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றத அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா,
பல்லு இப்படி போனது காரணம் நான் ஆக்சிடென்ட்னால பல்லு மேல் தடை கீழ் தடையில் பலமாக அடிபட்டதுனால அதை கழட்டி மாட்டுற பல் மாட்டிக்கலான்னு சொன்னாங்கன்னு சொல்லி கீழே மேல் தடையும் கீழ் தடையும் மாட்டியிருந்தோம். ஆனால் மேல் தடையில் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் நடந்து ஆறு வருஷம் ஆச்சு. பல் முன்னாலேயே தள்ளிக்கிட்டே வந்தது. கீழ்த்தடையில் வந்து அந்த கழட்டி மாட்டும் போது நாக்கு கடியில் கட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பிட முடியாது. ஒன்றும் க கடினமான பொருள் எதுவுமே சாப்பிட முடியாது. சும்மா லைட்டாக தான் எப்படியோ சமாளித்து இது வரைக்கும் கொண்டு வந்தேன். சந்தியா மேடத்தை யூடியூப்பில் பார்த்தேன். அவங்க சொல்கிறது அதை மற்றவங்களுக்கு செஞ்சு பார்த்ததில் ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. நம்பிக்கையாக அவங்க சொல்கிறத பார்த்து செய்ய வந்திருக்கேன்.
இந்த சிகிச்சை பண்ணுறதன் மூலமாக உங்களோட எதிர்பார்ப்புகள் என்னம்மா?
ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலாம், அது நல்லா சாப்பிட்லாம், மக்கள்கிட்ட பேசும்போது ஒரு நல்ல ஒரு அது என்ன சொல்கிறது எனர்ஜியோட நல்லா பேசலாம். ஒரு என்ன பழைய ஒரு என்ன ஒரு சின்ன குழந்த மாதிரி மறுபடியும் வாழ்க்கையை புதுப்பிச்ச மாதிரி இருக்கும். பல்லு வந்து தானே மெயினு. அதனால் அதனால தான் நான் கெட்ட வந்திருக்கேன்.
நம்ம உங்களுக்கு நல்லபடியாக இன்றைக்கி பண்ணி கொடுப்போம், ஓகேங்களா?
ஆமாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மேல் தாடைக்கு ஆரம்பிக்க போகிறோம்.
ம்
ஸோ மேல் தாடைக்கு முழுவதுமாக மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு சிகிச்சை ஆரம்பிக்க போகிறோம்.
ம்
வலியெல்லாம் எதுவும் இருக்காது, பயப்படாதீங்க, சரிங்களா?
ம் பயமே இல்லைடா. பேத்தி மாதிரி இத்தனை பேர் இருக்கே, நீ ஆட்சி விட்டுருவா வரியா? நான் உங்களெல்லாம் பார்க்கணுன்னு கடவுள் நினச்சிருக்காரு. அதனால் எந்த ஒரு உங்களோட ஒரு சிரித்த முகமே ஒரு எனர்ஜி மாதிரி இருக்குடா. நான் இங்கே வந்தாலே ஒரு எனர்ஜி மாதிரி இருக்குது எனக்கு. ஒரு சந்தோஷமாக நான் வாழ்க்கையில் ரொம்ப என்ன சொல்கிறது, சிரிக்கிறதுக்கும் இது இல்லை. இப்போ ஒரு எனர்ஜி மாதிரி இருக்குது. இத்தனை பேர்த்தி நமக்கு இருக்காங்க. நல்லா நல்லா கவனிப்போம், சந்தோஷமாக பேசுகிறது, ஒரு ஆரோக்கியமாக பேசுகிறது. உங்கள் முகத்தை பார்த்தாலே ஒரு தெம்பா தெம்பு வராது.
அதுதான் வேணும் மக்கள்கிட்ட ஒரு அரவணைப்பு. அதுதான் முக்கால்வாசி குணப்படுத்துறது, தைரியம் கொடுக்கறது, நல்ல கவனிப்பு, நல்லா கவனி கவனிக்கிறது. மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது தெரியணும். தெரிஞ்சால் நிறைய பேருக்கு நானே கூப்பிட்டு வருவேன், மக்கள்கிட்ட சொல்லி நானே கூப்பிட்டு வருவேன். நீங்கள் இது ரொம்ப நீங்களும் பல்லாண்டு நீண்ட ஆயுளோடு இருந்து மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு கேட்டுக்கிறேன்டா பாட்டி.
முதல்ல அம்மாவுக்கு நம்ம மேல் தாடைக்கு முழுவதுமாக மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திடுவோம். முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ரே எடுத்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்புறமா கீழ் தாடைக்கு முழுவதுமாக மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திடுவோம். சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அம்மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம மேல்கீழ் தாடையில் அனைத்து பற்களுமே எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் நம்ம ஐந்து நாட்களில் வந்து பொருத்திருக்கோம். அம்மா இப்போ ரெண்டு நாட்கள் கழித்து செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம்.
அது நீங்கள் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சது, உங்கள்கிட்ட போனால் நம்பிக்கையாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. எழுபத்தி ரெண்டு வயசுலேயே ஒருத்தம்மா பேட்டி கொடுத்தாங்க. அதை நான் பார்த்தேன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி அவங்கள பார்த்து நம்ம செஞ்சிடணும்னு சொல்லி வைராக்கியமாக வந்து இங்கே செஞ்சேன். பல் டாக்டர்னாலே ஒரு முரடாக இருப்பாங்க, முரட்டுத்தனமாக பேசுவாங்கங்கிறத. ஆனால் இங்கே பார்த்தா நம்ம குடும்பத்தோட குழந்தைகளோட இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அன்பு, கனிவு, அவ்வளோ ஒரு பராமரிப்பு, பாதுகாப்பு, என்ன என்ன சொல்கிற நிறைய இருக்குது. அவ்வளவு தூரம் கவனித்து பார்க்காங்க. எந்த ஒரு நம்மளுக்கே ஒரு போர் அடிச்சு போகும்போது அவ்வளோக்கு அவ்வளோ கவனிப்பு. ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட இருந்துடக்கூடாது. அவ்வளோ அழகாக நம்மளை அழகுபடுத்தி பார்க்கறதுக்கு பிரம்மாவே பிரம்ம குமாரிகளாக வந்திருக்காங்க. அது மாதிரி எல்லாரும் பயன் பெறணுங்கிறதுக்காகத்தான் நான் வீடியோ கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். மக்களுக்கு போய் சேரணும், நம்ம பார்க்க போய் தான் நம்ம வந்தோம். அதனால மக்களுக்கு போய் இந்த விஷயம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இது நான் மேலும் வீடியோ மட்டும் இல்லை, மக்களுக்கு நான் எங்கெங்கே போகிறேன்னா அங்கெல்லாம் சொல்லி எல்லாத்துக்குமே தைரியம் கொடுப்பேன். த தைரியமே தேவையில்லை. இதை ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கு நம்ம பட்ட அந்த கஷ்டத்தை அவங்க பயங்கரம் படுத்திட்டாங்க, பல் டாக்டருங்க பயப்படுத்திட்டாங்க. ஆனால் இது இத்தனை பல்லு கழட்டி இவ்வளோ வச்சு இவ்வளோ அழகாக சாப்பிட முடியும், ஒரு தன்னம்பிக்கை. பல்லு வந்தோடனே ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு.
கண்டிப்பா.
அதனால நமக்கு வந்து வாழ்நாளில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, தன்னம்பிக்கையை வ வர்றதுக்கு இது ஒரு பல்லு ஒரு எடுப்பாக இருந்தால் தான் ஒருத்தங்கிட்ட பேச முடியும், சிரிக்க முடியும். அது ஆனால் ப பயப்படணும்னு அவசியமே இல்லைம்மா. எவ்வளவோ
ம்ஹ்ம்.
ஒரு பல் ரெண்டு பல் பிடுங்குறவங்க என்னத்து போய் என்ன ஓடுற வரைக்கும் ஓடுது அப்படின்னு தான் நினைக்காங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
அவங்களுக்கு நம்ம முன் உதாரணமாக இருந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தைரியம் கொடுத்து நான் அவங்களுக்கெல்லாம் செய்ய வைப்பேன்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குடா.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஆனால் கவனிப்பு ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லை, ஒரு சொந்த ஒரு சொந்த பந்தத்தை பார்க்க விட அதுக்கும் ஒரு படி மேலே.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஒரு சிரித்த முகம்னா என்ன செய்ய, நான் அங்கே வந்து தான் சிரிச்சிருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
பிள்ளைங்களை பார்த்து அவங்கள கொஞ்ச நேரம் என்னால் பிரிய முடியல, அழுகே வந்துருச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அந்த அளவுக்கு பணம் எப்போனாலும் சம்பாத்தியம் பண்ணிக்கலாம், ஆனால் அன்பு பாசத்தை உங்கள்கிட்ட தான் ரொம்ப எதிர்பார்த்துருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
சொந்த பந்தத்தை விட பிள்ளைங்க அவ்வளோ பிள்ளைங்களும் அவ்வளவு உழைப்பு, அவ்வளவு கனிவு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அந்த கனிவில் தான் நமக்கு எதுவுமே தெரியலை, ஒன்றுமே தெரியல.
ம்ஹ்ம்.
பல்லு மாட்டு இவ்வளவு இது இவ்வளவு ச இதாக பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
நான் அதை ரொம்ப எல்லாத்துக்குமே சொல்லுவோம்மா, நான் பட்ட இன்றோ இப்போ எல்லா வையகம் பெறட்டும்னு எல்லாத்துக்கும் சொல்லுவேன்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே, ஓகேம்மா. ம்ஹ்ம். <laughs> ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதனால தான் நான் இப்போ பேசுகிறது.
ம்ஹ்ம். ஓகேம்மா. ஓகே.
எல்லாரும் அனு அனுபவிக்கணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நிறைய பேர் காசு இருந்தும் கூட பயந்து போயிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பா இந்த சிகிச்சை உங்களோட அனுபவத்த பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிப்பா. ம் ம்
இந்த காணொளி கண்டிப்பா வந்து பல்லு கட்டிக்கணும்னு நினைக்கிற நெறைய பேருக்கு வந்து உதாரணமா இருக்கும்.
ஆமாம், நிறைய பேருக்கு சேரணுங்கிறதுக்காகத்தான் நானே இப்போ ஓகே சொல்லியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்மளை மாதிரி நமக்கு கொடுத்த மாதிரி தைரியம் அவங்களுக்கும் கொடுக்கணும்.
ம்ஹ்ஹ்ம். கண்டிப்பா. ம்.
என்னாலே முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சொல்லுவேன்.
ம். ஏன்னா பல் டாக்டர்னாலே வந்து ஒரு பயம், அந்த ஒரு ஊசினாலே.
ஆமாம், பயம்தான்.
ஓகேம்மா, ஓகே. நன்றிம்மா, நன்றி. ரொம்ப நன்றி.
ஆனால் உங்கள் கனிவு எங்கேயும் கிடைக்காதுடா.
<laughs> ம்.
பாசம் உங்களை மறக்கவும் முடியாது வாழ்நாளில்.
<laughs>